இசை புயல் AR Rahman ஆறிலிருந்து ஆஸ்கர் வரை, ஆஸ்கர் வரை. ரகுமான் மணிரத்னம் சந்திப்பு எதிர்பாராத ஒரு சந்திப்பாக அமைந்து தேசிய விருதை பெற்றுக் கொடுத்ததோ அதே போலத்தான் ஜெய்ஹோ பாடல் ஸ்லாம்டாக் மில்லியனர் திரைப்படத்தில் இடம்பெற்றதும் எதிர்பாராத ஒரு சம்பவமாகும். இந்த எதிர்பாராத சம்பவம் தான் வருட கணக்கில் இந்திய திரையுலகு எதிர்பார்த்து காத்திருந்த ஆஸ்கர் கனவை நனவாக்கியது.
And the Oscar goes to A.R. Rahman for Slumdog Millionaire.
உண்மையிலேயே ஸ்லாம்டாக் மில்லியனர் திரைப்படத்திற்காக இந்த ஜெய்ஹோ பாடல் உருவாக்கப்படவில்லை. ஹிந்தியில் சுபாஷ் ஹை இயக்கத்தில் சல்மான் கான் நடிப்பில் வெளியாகவிருந்த யுவராஜ் எனும் திரைப்படத்துக்கே இந்த பாடல் உருவாக்கப்பட்டது. ஆனாலும் அந்த திரைப்படத்தின் கதை சூழ்நிலைக்கு இப்படியான ஆக்ரோஷமான துள்ளல் இசை பொருந்தவில்லை. எனவே இன்னொரு பாடலை அதற்கு பிரதியிட்டார். அதன் பின்னர் ஸ்லம்டாக் மில்லியனர் திரைப்படத்தின் தலைப்புக்காக ஒரு பாடல் தேவைப்பட ஜெய்ஹோ இணைக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. அந்த பாடல்தான் ரகுமானுக்கு ஆஸ்கர் எனும் கனவை பெற்றுக் கொடுத்தது. ரகுமானின் இசையில் அறிமுகமான அநேக பாடகர்கள் பின்னாளில் உச்சத்தை அடைந்தனர். அவர்களில் உன்னிகிருஷ்ணன், ஹரிணி, சின்மயி, நரேஷ் ஐயர் போன்றோர் ரகுமானின் இசையில் அறிமுகமான முதலாவது பாடலுக்கு தேசிய விருது வென்றனர்.
நிலா காய்கிறது, இடம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. மழை நிலவே மழை நிலவே, விழியில் எல்லாம் ஒன்னுதா.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
அது மாத்திரமன்றி ரகுமானின் இசையில் பாடியமைக்காக சித்ரா, SPB, KJ Yesudas போன்ற பல சரித்திரங்களும் பெருமைப்படும் சரித்திரத்தை உருவாக்கினார் இசை புயல். அது மாத்திரமன்றி இசை எனும் ஒரு வட்டத்துக்குள் மாத்திரம் தன்னை அடக்கிக் கொள்ளாமல் சமூகத்துக்கு நல்ல பல விடயங்களை அமைத்துக் கொடுக்கும் உயரிய மனிதராகவும் வாழ்ந்து வருகிறார். மேலும் எந்த ஒரு பாராட்டையும் சிறு புன்சிரிப்போடு ஏற்றுக்கொள்ளும் ஓர் இசை தமிழன் இவர். விமர்சனங்கள், தடைகள் என்று எல்லாவற்றையும் தாண்டி கரை கடந்த இசை புயல் AR Rahman இன்று புகழின் உச்சியில் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவரின் புத்தாக்க சிந்தனையும் உழைப்பும் தான்.
கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா.
பிறந்தோம் இருந்தோம் சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா.
சக கலைஞர்களை மதித்து உளமாற பாராட்டி அவர்கள் திறமைக்கு தலைவணங்கும் ஓர் நல்ல மனிதராகவும் AR Rahman திகழ்கிறார். திலீப் குமாராக பிறந்து ரகுமானாக மாறி இசை புயல் எனும் நாமத்துடன் தனது இசை மூலம் எங்களை 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஆஸ்கர் நாயகனின் வாழ்க்கை ஒவ்வொரு தமிழனையும் பெருமைப்பட வைக்கும் சரித்திரம். இந்த இசை புயல் AR ரகுமானை ஆறிலிருந்து ஆஸ்கர் வரை உயர்த்தி வந்த எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.